Welcome to channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம்வகுப்புகணக்கு அலகு 4 வாழ்வியல் கணிதம் பயிற்சி 4இல் 5க்குரிய கணக்குகளில் 6, 7, 8 மற்றும் 9 கணக்குகளுக்கான விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். உங்களுடைய ஆறாவது கணக்கு 32 ஆண்கள் நாளொன்றுக்கு 12 மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை 15 நாள்களில் முடிப்பர் எனில் அந்த வேலையின் இரு மடங்கை எத்தனை ஆண்கள் நாளொன்றுக்கு 10 மணி நேரம் வேலை செய்து 24 நாள்களில் முடிப்பர்? ஃபஸ்ட்டு கணக்கு படிக்கணும், படிச்சாச்சு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். ஆண்களின் எண்ணிக்கை கொடுத்துருக்குறாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளவு மணி நேரம் வேலை செய்கிறான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து எத்தனை நாள் செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாமே எக்ஸ்ட்ரா என்ன கொடுக்குறாங்கன்னா ஒரு பங்கு வேலைக்கு இத்தனை பேர் வேணும், அப்போ 2 பங்கு வேலை செஞ்சாங்கன்னா எவ்வளோ பேர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த நேர்மாறல் எதிர்மாறல் இருக்கு இல்லையா, ரெண்டுலேயுமே கூட்டு மாறல் மாதிரி ரெண்டு ரெண்டு கலந்த மாதிரி வரும். அதை நம்ம எழுதிட்டோம்னு சொல்லி சொல்லும்போது நம்மளுக்கு கணக்கு வந்து ஈஸியாக புரியும். அப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வந்து ஆண்களின் எண்ணிக்கை, நேரம் கொடுத்துருக்காங்க, நாள்கள் கொடுத்துருக்காங்க, வேலை. இது எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும், ஒரே ஸ்டெப்பில் கணக்கு வரணுங்கிறதுக்காக நான் இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கிறேன். இதை நம்ம வந்து பலவிதமாக போடலாம். அதாவது ஆண்கள் நேரம் நாள்கள் கொடுத்து எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து ஒரு பங்கு வேலைக்கு எத்தனை பேருன்னு சொல்லி சொன்னால், அப்போ 2 பங்கு வேலைக்கு எத்தனை ஆண்கள், ஒரு பங்கு வேலைக்கு எத்தனை ஆண்கள் தேவைப்படுகிறது எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டு, அப்புறம் 2 பங்கு வேலைக்கு எத்தனை ஆண்கள் தேவைப்படுகிறதுன்னு சொல்லி அதை ரெண்டால் பெருக்கியும் நம்ம கண்டுபிடிக்கலாம். இல்லை நம்ம வந்து நேர்மாறல் எதிர்மாறல் எல்லாமே போடலாம், ஃபார்முலா யூஸ் பண்ணி போடலாம். இதை வந்து <clears throat> இதை வந்து டபிள்யூவை நம்ம கீழே வச்சு ஒரு ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு 2 கணக்கு போட்டோம். அப்படியெல்லாம் வேணாம், சிம்பிளாக நம்மளுக்கு புரிகிற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா 32 ஆண்கள் 12 மணி நேரம் டெய்லி 12 மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா 15 நாளில் ஒரு மடங்கு வேலையை, நம்ம மடங்குங்கிறது எக்ஸ்ட்ரா எழுதிக்கிறேன், ஒரு மடங்கு வேலையை செய்வாங்க. சப்போஸ் அந்த வேலையினுடைய மடங்கு 2 மடங்கு ஆயிடுச்சுன்னா 2 பங்கு வேலை கொடுத்துட்றாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு லோடு நிறைய ஒரு சரக்கு வண்டியில் வந்து ஒரு ஏதோ ஒரு சரக்கு மேபி செங்கலாக இருக்கலாம், மண்ணாக இருக்கலாம், ஒன்று ஏற்றணும். இதே நம்மளை வந்து 2 வண்டியில் ஏற்ற சொல்கிறாங்கன்னா அது 2 மடங்கு ஆயிடுது இல்லையா? அந்த மாதிரிக்கு 2 மடங்கு வேலையை ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் தான் வேலை செய்யணும், 24 நாளைக்குள்ளே முடிக்கணும். அப்படின்னா எத்தனை ஆள்கள் வேணும்னு சொல்லலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா என்ன கேட்டிருக்காங்களோ அதை வந்து லெஃப்ட் சைடு வச்சுக்கிட்டு அது அல்லாமல் இருக்கிற இன்னொன்று எழுதிடுவோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஓவராக பழைய கணக்கை நீங்கள் ரீகால் பண்ணி பாருங்கள். இப்போ இதை மறந்துட்டு இங்கே வாங்க. நேரம் என்ன ஆயிருக்குன்னா 12 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் குறைஞ்சிருக்குது. ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் வேலை செய்யறது போல் 10 மணி நேரம் தான் வேலை செய்கிறாங்க. அப்போ கொஞ்சம் நேரம் வேலை செய்கிறாங்கன்னா ஆள்கள் கூட போட்டால் தானே நேரம் கம்மியாக வேலை செஞ்சாலும் சீக்கிரம் முடிக்க முடியும். அப்போ வந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா நேரம் குறைந்தால் ஆள்களின் எண்ணிக்கை அதிகமாகும். அப்போ இது என்ன கேட்டேன்னு சொல்லி சொன்னோம்னா எதிர்மாறல். எதிர்மாறல்னா என்ன அர்த்தம்? ஒன்று கூடுனா ஒன்று குறைக்கும். அப்போ நேரம் கொஞ்ச நேரம் மட்டும் வேலை செஞ்சால் நிறைய ஆள் வேணும், நிறைய நேரம் வேலை செஞ்சால் கொஞ்சம் ஆள் போதும். அப்போ வந்து எதிர்மாறல்னு சொன்னால் நம்ம அப்படியே 12/10 இருக்கிற மாதிரியே போட்டுருவோம் நம்ம. சரியா?
அடுத்து இங்கே நாள்கள் பாருங்கள். இப்போ இதை மறந்துடுங்க. நாள்கள் பாருங்கள், 15 நாள்லேருந்து 24 நாளாக இருக்குது. அப்போ 15 நாளில் முடிக்க வேண்டியது 24 நாளில் முடித்தா போதும். நம்மளுக்கு நிறைய டைம் தராங்க. அப்போ கொஞ்சம் பேர் வேலை செஞ்சால் போதும் இல்லையா? அப்போ நாள்களின் எண்ணிக்கை அதிகமானால் ஆண்களின் எண்ணிக்கை குறையும். அப்போ இதுவும் என்ன மாறல்னு கேட்டிங்கன்னா வந்து எதிர்மாறலாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணிடுவோம், அப்படி 15/24 போட்டார். அப்போ இங்கே வாங்க, ஒரு மடங்கு வேலைன்னா 32 பேர் வேணும். அப்போ 2 மடங்கு வேலைன்னா இன்னும் அதிகமாக வேணும் இல்லையா? அப்போ வேலையினுடைய அளவு அதிகரிக்கும் பொழுது தேவைப்படும் ஆண்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கிறது. அப்போ ஒன்று அதிகரித்தா ஒன்று அதிகரிக்கிறது, ஒன்று குறைஞ்சா குறையுது. அப்போ இது என்னது? நேர்மாறல். அப்போ இது என்னடா? நேர்மாறல். நேர்மாறல்னா தலைகளாக எழுதணும். 1/2ங்கிறது 2/1 முடிச்சாச்சு. நம்ம பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இனி சுருக்கி போடுறது எப்படி சுருக்கி போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே 10 வந்து ஈரஞ்சு 10, இங்கே மூவஞ்சு 15ன்னு பிரிச்சுட்டேன்டா. இங்கே மறுபடியும் ஓர் ரெண்டு ரெண்டு, இங்கே 16 2 32 பிரிச்சாச்சு. ஓர் 12 12, 2 12 24. இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணால் இங்கே 16 3 மட்டும்தான் மீதி இருக்குது. 16 3 48. அப்போ இன்னும் 48 ஆண்கள் வந்து வேலைக்கு வந்தாங்கன்னா 10 மணி நேரம் வேலை செஞ்சு 24 நாளில் அந்த 2 பங்கு வேலையை வந்து முடிச்சிருவாங்க அப்படிங்கிறதான் கணக்கு. நம்ம சுருக்கி போடுறது உங்களுக்கே தெரியும், எப்படி வேணாலும் சுருக்கி போடலாம். இப்போ வந்து 4 8 32, 3 8 24 அப்படி வேணாலும் நம்ம அடித்து போடலாம். 3 இப்படி 2 இப்படி, அது உங்களோட சௌகரியத்துக்கு நீங்கள் அடித்து போட்டுக்கலாம். அப்போ 48 ஆண்கள்ங்கிறது ஆன்சர். ஆனால் நெக்ஸ்ட் ஒன்றுமா, அமுதா ஒரு சேலையை வந்து 18 நாள்களில் நெய்வார். ஒரு சேலை நெய்யறது அமுதாட்ட கொடுத்தா வந்து 18 நாளில் ஒரு சேலையை வந்து நெஞ்சு முடிச்சிடறாங்க. அஞ்சலி வந்து சாரி இந்த மாற்றி போட்டிருக்கா பற்றி, அஞ்சலி அனிதாவை விட, அனிதாவல் அமுதா இல்லையாம்மா, அஞ்சலி வந்து அமுதாவை விட நெய்வதில் 2 மடங்கு திறமைசாலி. அப்படின்னா அவள் வந்து ரொம்ப இவ்வளோ அமுதா எடுத்துக்கிற டயத்தை விட அவள் வந்து அவள் 2 மடங்கு திறமைசாலின்னா 2 மடங்கு வேகமாக வேலை செய்வாங்கன்னா, அப்போ அமுதா வந்து 18 நாள் எடுத்துக்கிட்டாங்கன்னா இங்கே அஞ்சலி வந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா 9 நாளே முடிச்சிருவாங்க. சரி, 2 பேரும் சேர்ந்து அந்த வேலையை சேலையை நெய்யின்னு சொன்னால் எத்தனை நாளில் முடிப்பாங்க? கணக்கு பாருங்கள். இப்போ அமுதா ஒரு சேலையை நெய்ய ஆகும் நாட்கள் 18 நாள்கள் எடுத்துக்கிறாங்க. இப்போ 18 நாளில் ஒரு சேலை நெஞ்சாங்கன்னா ஒரு நாளில் எவ்வளோ வேலை செய்வாங்கன்னா அந்த 18ல் ஒரு பங்கு தான் செய்வாங்க. அப்போ அமுதா ஒரு நாளில் செய்யும் வேலை 1/18 போட்டுக்கோங்க. அதே மாதிரி அஞ்சலி வந்து வேணால் ஒரு பாயிண்ட் எழுதிக்கலாம். அஞ்சலி வந்து அமுதாவை போல் 2 மடங்கு வேலை செய்பவருங்கிற பாயிண்ட்டை நீங்கள் போட்டுக்கிறதுனா மேலே எழுதிக்கலாம். சரியா? அப்போ அஞ்சலிக்கு வந்து ஒரு சேலையை நெய்ய ஏன் 2 வகுத்திருக்கிறேன்? அஞ்சலி வந்து அமுதாவை போல் 2 மடங்கு டேலண்டட், வேகமாக ஃபாஸ்ட்டாக செய்கிறாங்க. அதனால் அவங்க 9 நாளில் அந்த சேலையை முடிச்சிருவாங்க. அப்போ ஒரு சேலையை நெய்ய 9 நாள் ஆகுதுன்னா ஒரு நாளில் அவங்க எவ்வளோ வேலை தான் செய்வாங்க? 9ல் ஒரு பங்கு தான் செய்வாங்க. அப்போ இருவரும் சேர்ந்துன்னு சொன்னால் ரெண்டே கூட்டின இந்த 1/18 ப்ளஸ் 1/9 கூட்டும் பொழுது 18க்கு 9க்கு மீச்சியமாக எடுத்தீங்கன்னா 18 வரும். 18க்கு 18 இருக்கிறனால 1க்கு 1 ப்ளஸுக்கு ப்ளஸ்ஸு, 18ல் 2 9 இருக்கிறனால மேலே 2ஆல் இருக்குன்னா 2 1 2 3 3/18, ஓர் 3 3 6 3 18 1/6. அப்போ இருவரும் சேர்ந்து ஒரு நாளில் வந்து 6ல் ஒரு பங்கு வேலை செய்வாங்க. அப்போ அந்த சேலையை நெஞ்சு முடிக்க எவ்வளோ நாள் ஆகுன்னு தலைகளை மாற்றிக்க இல்லையா? அப்போ 6 நாள்களில் செய்து முடிப்பர் அல்லது நெய்து முடிப்பர்னு சொல்லி நம்ம ஆன்சர் எழுதிடலாம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் சில்ட்ரன், பி மற்றும் கியூ ஆகியோர் ஒரு வேலையை முறையே 12 மற்றும் 15 நாள்களில் செய்வார்கள். அப்போ வந்து பீட்ட ஒரு வேலையை கொடுத்தோம்னா அதை 12 நாளில் முடிச்சுருவாங்க. இதே கியூன்னா 15 நாள் எடுத்துக்கிறாங்க. இந்த பி என்ன பண்ணுறாருன்னா அந்த வேலையை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு 3 நாள் செஞ்சுட்டு 3 நாள் செஞ்சுட்டு இருக்கும்போது தான் கியூ வந்து அவரோட ஜாயிண்ட் ஆகிறாரு. சரியா? ஜாயின் பண்ணி அந்த வேலை முடிகிற வரைக்கும் 2 பேரும் சேர்ந்தே செய்கிறாங்க. அப்போ அப்படி ஒரு கட்டத்தில், அதாவது பி இவ்வளோ நல்லா தான் முடிப்பார், அந்த ஒரு டேலண்ட் இருக்குது, கியூட்டை கொடுத்தா இவ்வளோ நாள் முடிப்பாங்க. ஆனால் பி வந்து முதல்ல ஸ்டார்டிங்கில் ஒரு 3 டேஸ் செய்கிறாரு. செய்ய செய்ய இந்த திறமையுள்ள ஒரு கியூ வந்து அவரோட சேர்ந்துக்கிறாரு. அப்படி சேரும்பொழுது 2 பேரும் செஞ்சு முடிச்சாங்கன்னா எவ்வளோ நாள்களில் செய்து முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கணக்கு கேட்டிருக்காங்க. நம்ம பழசு நேர்மாறல் எதிர்மாறல் இந்த இது மாதிரிக்குதே, அந்த ஒருவர் செய்தால் இருவர் செய்தால் தான் ஒரு சின்னதாக வந்து 3 நாள் வேலை செஞ்சுட்டு அவர் வெளியில் போயிட்டான்னு ஒரு பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அப்போ பியின் ஒரு நாள் வேலை 1/12 எழுதணும்னா ஸ்டெப் எழுதிக்கிட்டே போகலாம். அப்போ எப்படி எழுதலாம்? பி ஒரு வேலையை 12 நாட்களில் முடிப்பார். அப்படியானால் பியின் ஒரு நாள் வேலை, கியூ ஒரு நாள் ஒரு வேலையை 12 நாள்களில் 15 நாள்களில் முடிப்பார். அப்படியானால் கியூவின் ஒரு நாள் வேலை. இவ்வளோ கதை வேண்டாம், நம்ம வந்து கொடுத்துருக்கிறத தலகலாம் போட்டோம்னா ஒரு நாள் வேலைன்னு ஆயிடுது. அப்போ பியின் ஒரு நாள் வேலை 1/12, கியூவின் ஒரு நாள் வேலை 1/15, பியின் 3 நாள் வேலை. ஒரு நாளைக்கு 1/12 செஞ்சால் 3 நாளைக்கு 3 நாள் பெருக்கும் இல்லையா? பெருக்கும் பொழுது என்ன ஆகும்? 1 3 3 4 3 12 அடித்தா 1 1/4. அப்போ கியூ வந்து பி வந்து 3 நாளில் அந்த மொத்த வேலையில் 4ல் ஒரு பங்கு முடிச்சுட்டு போயிட்டார். அப்போ மீதமுள்ள வேலை ஏன் 1 - 1/4ன்னு போடுறேன்னா, நம்ம எப்போவுமே மொத்த வேலையை ஒரு பங்குன்னு வச்சுக்கணும். அந்த ஒரு பங்குல கால் பங்கு முடிச்சிட்டாருன்னா மீதி எவ்வளவு இருக்குது? முக்கால் பங்கு. இது நம்ம மனக்கணக்கு போடுறதுனால போடலாம். அப்போ 1 - 1/4ன்னு சொல்லும்போது 4 மீச்சியமாக எடுத்தால் இங்கே என்ன இருக்குது? 1 இருக்கிறது அர்த்தம். அப்போ 4ல் 4 1 இருக்கனால இதை 4 இருக்குன்னா 4 மைனஸ்க்கு மைனஸ் 4க்கு 4 இருக்கனால 1க்கு 1 அப்படி போட்டோம்னா 4ல் 1 போச்சுன்னா 3/4. அப்போ மீதி அப்போ பி 3 நாள் செஞ்சு முடிக்கும்போது 3/4 வேலை இருக்குது. அப்போ தான் கியூ வந்து ஆட் ஆகுறாரு. அப்போ பி மற்றும் கியூவின் ஒரு நாள் வேலை, பியின் ஒரு நாள் வேலை 1/12. கியூ நம்ம தான் 15 நாள்களில் முடிப்பார்னா அவருடைய ஒரு நாள் வேலை 1/15. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாள் எவ்வளோ செய்கிறாங்கன்னா அது ரெண்டுக்கு மீச்சியம் எடுத்துறேன். மீச்சியம் இங்கே எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெட்டப்படை எண்ணம் தான் ரெண்டால் தான் வகுக்கணும். 6 2 12, இது வகுக்காது, ஒற்றை எண், அதனால அப்படியே வச்சுக்கிறோம். மறுபடியும் ரெண்டால் தான் 3 2 6 அப்படியே வச்சுக்கிறோம். ரெண்டுமே ஒற்றை எண் ஆயிடுச்சு. 3ஆல் வகுத்தோம்னா 1 3 3 5 3 15. இனி 5ஆல் தான் வகுக்கும். 1 அப்படியே இறக்கி வச்சிடும். 5ல் ஓரஞ்சு 5, 2 4 4 3 12 12 5. இந்த சைடுக்கு அதெல்லாம் பெருக்கும் இல்லையா? அப்போ 60 வந்துடுதாப்பா. அப்போ 60 மீச்சியம் எடுத்தால் 12ல் 5 12 60. அதனால் இது 5ஆல் பெருக்கி ஐயோன்னு 5 ப்ளஸ்க்கு ப்ளஸ்ஸு 60ல் 4 5 60. அப்போ இது 4 இருக்குன்னா 4 5 4 9/60. சுருக்கி போகிறேன். 3 9 பை 20 3 60. அப்போ பி மற்றும் கியூ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளில் 3/20 பங்கு வேலையை செய்வாங்க. அப்போ பி மற்றும் கியூ மீதி வேலையை முடிக்க எடுத்துக்கொள்ளும் நாள் ஒரு நாளில் செய்கிறது வந்து 3/20.
மொத்தம் எடுத்துக்கிற நாளுன்னு சொன்னால் அது என்ன ஆயிடுது? 20/3. 20/3. எவ்வளோ வேலை இருக்குது? 3/4, முக்கால் பங்கு வேலை மிச்சம் இருக்குது. ஒரு நாளில் 3/20னா மொத்த நாள் 20/3 நாள் எடுத்துக்குவாங்க. அப்போ பெருக்கி போடும்பொழுது 3 3 கேன்சல் பண்ணிடு. ஒரு நாங்க நான்கு, ஐநாங்க 20ன்னு சொல்லும்போது எவ்வளோ வருது? 5. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அதாவது வேலை மொத்தம் எத்தனை நாள் நீடித்ததுன்னு கேட்டிருக்காங்க. வேலை 5 நாள்கள் நீடித்ததுன்னு சொல்லி போடுறோம். சரியாப்பா? வீடியோவை வந்து பாஸ் பண்ணி வச்சுட்டு எழுதுங்க. நான் என்னோடய வீடியோவுக்கு உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு தடவை இது வந்து கணக்கு மட்டுமல்ல, எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் படிக்கிற மெத்தடு வந்து இதுதான். என்ன மெத்தடுனா நீங்கள் வந்து ஸ்கிம்மிங் அண்ட் ஸ்கேனிங் சொல்லுவாங்கம்மா. அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே கட கட கடன்னு வாசிச்சு விட்டுறணும். இப்போ இந்த கணக்கு நம்ம போட்டோம் இல்லையா? அமுதா ஒரு வேலையை 18 நாள்கள், சாரி இங்கே வந்தோம். பி மற்றும் கியூ ஆகியோர் ஒரு வேலையை முறையே 12 மற்றும் 14 நாள்கள் முடிப்பர். பி ஆனவர் அந்த வேலையை தனியே தொடங்கிய பிறகு 3 நாள்கள் கழித்து கியூ ஆனவர் அவருடன் சேர்ந்து வேலையானது முடியும் வரை அவருடன் இருந்தார். எனில் வேலையானது எத்தனை நாள்கள் நீடித்ததுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம இது எப்படி வாசிக்கிறதுக்கு பேர் தான் என்னென்னா ஸ்கிம்மிங், மேலோட்டமாக நுனிப்புல் மேதுன்னு சொல்லுவாங்களே, ரைட்டு. அடுத்து ஸ்கேனிங்னா பொறுமையாக படிக்கணும். பி மற்றும் கியூ ஆகியோர் ரைட்டு 2 பேர் இருக்காங்க. ஒரு வேலையை முறையே 12 மற்றும் 15. அப்போ பி வந்து 12 நாளில் முடிப்பார். கியூட்ட கொடுத்தா அவர் மட்டும் தனியாக செஞ்சார்னா 15 நாளில் முடிப்பார். அப்போ பி வந்து ஒரு நாளில் முடிக்கிற வேலை 1/12, கியூ ஒரு நாளில் முடிக்கிற வேலை வந்து 1/15. பி வந்து அந்த வேலையை தனியே தொடங்கிய பிறகு 3 நாள்கள் கழித்து கியூ வரார். அப்போ கியூக்கு முன்னாடி பி எவ்வளோ நாள் வேலை செஞ்சுருக்கிறாரு? 3 நாள் வேலை செஞ்சுருக்காரு. அப்போ ஒரு நாளைக்கு 1/12 பங்கு வேலையை செஞ்சாருன்னு சொல்லி சொன்னோம்னா 3 நாளைக்கு எவ்வளோ வேலையை செஞ்சுருப்பாருன்னு சொல்லி 3 நாளை பெருக்கிக்கிறோம். அப்போ அது கால் பங்கு. அப்போ மொத்தம் ஒரு பங்கு வேலையில் கால் பங்கு வேலையை இவர் செஞ்சு முடிச்சுட்டு போயிடுறார். மீதி எவ்வளோ வேலை இருக்குது? முக்கால் பங்கு வேலை. அது ஒரு தனி கணக்காக நம்ம வச்சுக்கிறோம். அடுத்து இவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா 2 பேரும் சேர்ந்து செஞ்சா, அப்போ 2 பேரும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா இவர் 1/12 பங்கு வேலை செய்கிறாரு, அவர் 1/15 வேலை செய்கிறாரு. ரெண்டுக்கு எல்சிஎம் எடுத்து கூட்டி போட்டோம்னா 2 பேரும் சேர்ந்து ஒரு நாள் செய்கிற வேலை கிடைக்குது. அப்போ 2 பேரும் சேர்ந்து மொத்தத்தில் இந்த இடத்துல என்னைக்கெல்லாம் இருவரும் சேர்ந்து எடுத்துக்கொள்ளும் நாள்கள் கூட இந்த இடத்துல ஒரு ஸ்டெப் எழுதிக்கலாமே. இருவரும் வேலையை முடிக்க எழுதிக்கலாமே. நம்மளோடது நம்மளுக்கு புரிகிற மாதிரி தானே நம்ம கணக்கு போடுவோம். இப்போ இந்த பி மற்றும் கியூ இருக்கு இல்லையா, இப்போ இதுக்கு மேலே சொல்லிக்கிட்டு பி மற்றும் கியூ வேலையை, அதாவது வேலையேன்னா எவ்வளவு வேலையேன்னு சொல்லி சொன்னோம்னா வந்து அந்த ஒரு பங்கு, அந்த மீதி பங்கு வேலையை முடிக்க எடுத்துக்கொள்ளும் நாள்கள் எவ்வளவுன்னா வந்து ஒரு பங்கு வேலைக்கு 20/3ன்னு வச்சுக்கலாம்.
20/3ன்னு வச்சுட்டு வேணால் அப்போ வந்து முக்கால் பங்கு வேலையை முடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா எழுதி போட்டுக்கலாம். இப்போ ஆழ்ந்து படிக்கிறோம், படிக்கும்போது புரியும். அடுத்து ஒன்பதாவது கணக்கு, ஒரு பின்னத்தின் தொகுதியை விட 50% அதிகரித்தும், தொகுதியை 50% அதிகரித்தும் பகுதியை 20% குறைத்தால் அது அந்த பின்னமானது 3/5 மாறிவிடுகிறது எனில் அதன் அசல் பின்னத்தை காண்க. இது நம்மளை எப்படி கேட்டிருக்காங்கன்னு கேட்டேன்னா, ஒரு பின்னம் கொடுத்துட்டாங்க, அந்த பின்னம் வந்து என்னென்னு ஆக்சுவலாக கொடுக்கல. ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டேன்னா, பின்னத்தை வந்து 50% அதிகரிக்கிறோம், தொகுதியை, அதாவது தொகுதியை பகுதியை 20% அதிகரிச்சிடுறோம். அதிகரிக்கும் பொழுது அந்த பின்னம் என்னமாயிருது, 3/5ன்னு ஆயிடுது. அப்போ ஆரம்பத்தில் அசல் பின்னம் என்னமோ இருக்குது, இதை இவ்வளவு அதிகரித்து இவ்வளவு குறைச்சா கடைசியில் நம்மக்கிட்ட வந்து 3/5 இருக்குது. அப்போ ஆரம்பத்தில் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம படிச்சுட்டோம். ஆக்சுவலாக பின்னம் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு தொகுதியும் ஒரு பகுதியும் இருக்கும். அப்போ நம்ம A by B, X by Y, M by N அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம் இல்லையா? அப்போ அந்த பின்னத்தை நம்ம என்ன பண்ணுறோம்னா எக்ஸ் பை ஒய்னு வச்சுக்கிறோம். அவங்க தொகுதி வந்து 50% அதிகரிச்சிருக்கிறது. அப்போ என்ன பண்ணணும்னா ஆல்ரெடி இருந்த தொகுதி எக்ஸு ப்ளஸ் இப்படி போடணும், 100க்கு 50% அதிகரிச்சதுன்னா எக்ஸுக்கு எவ்வளவு சதவீதம் அதிகரிக்குது, இன்னொரு சதவீத தொகுதி அதிகரிப்புன்னு போட்டு 100 அதிகரிப்புக்கு பின்னாடி தான் இவ்வளவு. அப்போ நீங்கள் தனியாக போகிறோன்னா 100க்கு 50% அதிகரித்தா எக்ஸுக்கு எவ்வளோ சதவீதம் அதிகரிக்குன்னு போட்டு அதை மறுபடி கொண்டு வந்து எக்ஸோட கூட்டணும். அப்படி நம்ம வேண்டாம். முதலையே ஒரு எக்ஸ் அளவு தொகுதி இருக்குது, அது கூட இவ்வளவு அதிகரிக்கிறது. எவ்வளவு அதிகரிக்கிறது? 100க்கு 50 அதிகரிச்சா எக்ஸுக்கு எவ்வளவு? அப்போ எக்ஸ் போட்டுறோம், 50x/100 போட்டுறோம், மீச்சியமாக எடுக்கிறோம். இங்கே 1 இருக்கிறதா அர்த்தம், அதனால இதை 100ஆல் பெருக்கி 100x, இங்கே 100 இருக்கிறனால அப்படியே 50x, 150x/100 முடிஞ்சு போச்சு. பகுதி 20% குறைவு. அப்போ பகுதி ஆல்ரெடி வந்து ஒய்ன்னு இருக்குது, குறைவுனா மைனஸ் போட்டுக்கணும். எவ்வளோ குறையுது? 100க்கு 20 குறைஞ்சா ஒய்க்கு எவ்வளவு குறையும்? அப்போ ஒய் மைனஸ் 20y/100. இங்கே அதே மாதிரி என்னது மைனஸ், இங்கே வந்து என்னவா இருக்கிறதா, என்ன இருக்கிறதா அர்த்தம், 1 இருக்கிறதா அர்த்தம். 100ஆல் பெருக்குனா 100 ஒய் கழித்தல் 20 ஒய், 100 ஒய்யில் 20 ஒய் போச்சுன்னா 80y/100. அப்போ நம்ம வந்து புதுசாக அதிகரித்து குறைத்த பின்னாடி தொகுதி வந்து 150x/100, பகுதி வந்து 80y/100ன்னு போட்டுட்டோம். அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த மாதிரி பண்ணின பின்னாடி 3/5 கிடைக்கிது. எந்த மாதிரி? அப்போ தொகுதி 150/x by பகுதி 80y/100, அந்த மாதிரி கிடைக்கும் பொழுது நம்மளுக்கு 3/5 கிடைக்கிது. ரைட்டாம்மா? அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த 150/x அப்படியே வச்சுக்கிட்டு வகுத்தல்னா தலைகளை மாற்றி பெருக்குவோம் இல்லையா? அப்போ 80y/100ங்கிறத 100/80yன்னு போட்டுக்கிறோம். 100ஐ 100 கேன்சல் பண்ணிக்கிங்க. இங்கே ஒய்யெல்லாம் அடிக்கக்கூடாது. 8 10 80, 5 10 150. இந்த எக்ஸுக்கு எக்ஸு, இந்த ஒய்க்கு ஒய். அப்போ மீதி நம்மக்கிட்ட என்ன இருக்குது? 15x இருக்குது. இங்கே ஒரு 8y equal to 3/5. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா அடுத்து என்ன பண்ணுறோம்னா இந்த எக்ஸ் பை ஒய் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த 15/8 இங்கே ஆல்ரெடி 3/5 இருக்குது. அந்த 15/8 இங்கிட்டு வரும்போது 8/15ன்னு ஆகும். அப்போ சுருக்கி போடுங்க. ஓர் 3 3, ஐ 3 15, இங்கே ஓர் 5 5, சரி, அடிக்க முடியாதுலேயே 5 அப்படியே இருக்குது. இங்கே 1 இருக்குது, இங்கே எத்தனை இருக்குது? 8 இருக்குது. அப்போ ஓர் 8 8 பை இங்கே 5 அப்படியே இருக்காமா, இங்கே ஒரு 5 இருக்காமா, 5 5 25, 8 பை 25. அப்போ எக்ஸ் பை ஒய்னா 8 பை 25. அப்போ அந்த பின்னு ஆரம்பத்தில் என்னவா இருந்திருக்கும்? 8 பை 25 இருந்திருக்கும். அப்போ அந்த 8 பை 25 தான் நம்ம தொகுதியை வந்து 50% அதிகரிச்சுட்டு பகுதியை வந்து 25% அதிகரிக்கும் பொழுது கடைசியில் ஃபைனலாக நம்மளுக்கு 3 பை 5 அப்படிங்கிறது ஒரு வரும். இதை கொஞ்சம் யோசித்து போடணும். பின்னம் சொல்லிட்டாங்க, சரி எக்ஸ் பை ஒன்னு வச்சுக்கலாம், இது வந்து 50% அதிகரிக்குதாமா, அப்போ 100க்கு 50% அதிகரிச்சதுன்னு சொல்லி சொன்னோம்னா எக்ஸுக்கு எவ்வளோ சதவீதம் அதிகரிக்கும், அதை வந்து அசலோடு இருக்கிறத கூட்டினோம்னா அந்த தொகுதி கிடச்சிருது. அடுத்து வந்து பகுதி எவ்வளோ குறையுது? 20%. 100க்கு 20% குறைஞ்சதுன்னா ஒய்க்கு எவ்வளோ குறையுது? இவ்வளவு குறையுது. அப்போ ஆல்ரெடி எவ்வளவு இருக்குது? ஒய். அதுலேருந்து கழிச்சு போட்டோம்னா பகுதி கிடச்சிருது. அடுத்த ஸ்டெப் என்னன்னா தொகுதி பை பகுதி ஈக்குவல் டு 3 பை 5 கொண்டு வந்துட்டிங்கனாவே என்ன ஆயிடுது உங்களுக்கு? மீதி கணக்குகள் ஃபுல்லாகவே இருக்குது. இதில் வர கணக்குகள் எல்லாமே ஒவ்வொரு கணக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. கொஞ்சம் பெருசாக போகிறதுனால வந்து அடுத்தடுத்த கணக்குகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you children.